ஏ இழுவே, பேய் நல்லா வசமா பிடிச்சிக்கிட்டு போல, எப்படி அழுவுறா பாரு ஒரு முக்குல உட்காந்துட்டு. நல்லா பிடிச்சிருக்குடி, என்ன பேயின்னு தெரியல, அது எரிஞ்ச பேயா இல்ல தூக்கு மாட்டின பேயான்னு தெரியலையே. ஏ முனியம்மா, அந்த சின்ன பொண்ணை பார்த்தா ரெண்டு பேயும் சேர்ந்து பிடிச்ச மாதிரி இருக்குடி. அந்த ரெண்டு பேயும் வேற ஃப்ரெண்டுல, ரெண்டு பேரும் சேர்ந்து உடம்புக்குள்ள பூந்துட்டாள்வளோ என்னன்னு தெரியலையே. ஐயய்யே, நம்ம கொஞ்சம் இங்க தள்ளியே நிப்போண்டி. வேற அந்த பேய் விரட்ட கோடாங்கி வேற வராரு, வேற அவர் விரட்டி விட்டு வேற நம்ம மேல வந்து பூந்துக்கிடாம நம்ம கொஞ்சம் தள்ளியே நிப்போம். இவ்வளவு ரெண்டு பேரும் பாரு முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி போய் நிக்காளுவே. நம்மளுக்கு என்ன, சரி பேய் பிடிச்சா அவ்வளோ திரும்ப வந்து கோடங்கி கூட்டு திரும்ப அவ்வளோ ஆட்ட வேண்டியதுதான். எப்படியோ போட்டோம், நம்ம இங்கேயே நின்னுக்கிடுவோண்டி. சரி முனியம்மா, நானே பயந்து போய் கிடைக்கும் பத்துக்க. நான் சரி இங்க வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். சரி வந்து நிப்போம், என்ன ஏதுன்னு பாப்போம், என்ன நடக்குதுன்னு பார்த்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும்ல, அதான் வந்தேன் பத்துக்க.
எக்கோ அந்த கோடாங்கி வர சொன்னீங்களாக்கோ? என்ன சொன்னாலும் வரேன்னாராக்கா?
ஆமாண்ணே, நான் போய் கூட்டு வந்தேன், நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி உடுக்க சாட்டையெல்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. ஆமாண்ணே, வந்து கோடங்கி இப்போ வந்துருவாவே.
எக்கோ உடுக்க பரவாயில்ல, பேய் விட்டுறதுக்கு சாட்டை எதுக்குக்கோ?
சாட்டை வந்து பேய்க்கு உடம்புல இருந்துச்சுன்னா சாட்டை வச்சு அடிச்சாதான் பேய் போவும் பாத்துக்கிடுங்க. அதனால ஒரு சாட்டையும் சேர்த்து எடுத்துட்டு வரேன்னாரு.
ஐயே அப்படியா? அவ வேற காய்ச்சல்ல வேற கிடக்கால, வேற அவளுக்கு சாட்டை வச்சு அடிச்சா இன்னும் வலிக்கும்ல. ஒரு சமயத்துல அவளுக்கு அடி போட வேண்டியதுதான் தோணுது, இன்னொரு சமயத்துல கொஞ்சம் பாவமா இருக்குக்கோ, என்னக்கா பண்றது?
என்ன அதெல்லாம் கவலைப்படாதியே, சாட்டை வச்சு அடிச்சா கூட அவளுக்கு வலிக்காதுன்னு வந்து பேய்க்கு தான் வலிக்கும்.
அப்படியாக்கோ? அப்ப நல்லதுக்கோ. அப்ப ஒரு பத்து அடினாலும் எக்ஸ்ட்ரானாலும் போட்டுக்க சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. இவ எப்படி முக்கிலேயே உட்காந்துட்டு அழுதுட்டே கிடக்க பத்தியில, அது பாக்கே ஒரு மாதிரி கிடக்க பத்திக்கிடுங்க.
ஆமாண்ணோ, கவலைப்படாது, எல்லாம் சரியாயிரும்.
அடியே என்னங்கடி அவ்வளோ நேரம் கூட்டம் கூட்டமா நின்று பேசிட்டு அடக்கியே, என்னடி பண்ண போறியே? என்ன வச்சு ஒரு குளிர் காய்ச்சல் மாதிரி வர்ற மாதிரி இருக்குன்ட்டு இப்படி போறே போத்திட்டு உட்காந்துருக்கேன். அதுக்குள்ள ஒருத்தி பேய் பிடிச்சிருக்குங்க, ஒருத்தி கோடங்கிய கூட்டுவாங்க, என்னடி பண்ணிட்டு இருக்கியே என்ன வச்சு?
என்ன சின்ன பொண்ணு ஏதோ சொல்றா பாருங்க, எது வேணுமா என்ன எதுன்னு கேளுங்கண்ணோ.
ஏ சின்ன பொண்ணு எதுவும் வேணுமாடி?
யோ நெட்ட எல்லாம் ஒன்னால வந்த வேணாம். காய்ச்சலும் கொஞ்ச நேரத்துல அதுவே சரியா இருக்கும். அதுக்கு இப்படி ஆளை கூட்டு வந்து ஏதோ என்ன பேய் பிடிச்ச மாதிரி அவ்வளோ நிக்க விட்டுருக்கா.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? இது பயந்து காய்ச்சல் பத்துக்க, இது கோடாங்கி வந்தாதான் சரியாகும், எல்லாம் சரியாயிரும் விடு.
ஐயே கோடாங்கி வேற வர சொல்லியிருக்கீல, என்னென்ன கூத்துலாம் பண்ண போறாரோ தெரியலையே. ஐயே
இந்த வீட்டுல ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கு.
வாங்க சாமி, வாங்க சாமி. என்ன கோடாங்கி வந்திருக்காங்கண்ணா?
வாங்க கோடாங்கி.
ஏ முனியம்மா, பாத்தியடி, இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சோன்னே இந்த வீட்டுல ஒரு அமானுஷ சக்தி இருக்குங்காரு. ஆமா இழுவே, ஒருவேளை அந்த அமானுஷ சக்தி சின்ன பொண்ணாதான் இருக்குமோ? அப்படிதான் போல. பேய் அப்போ உடம்புக்குள்ள கன்ஃபார்மா பூந்திருக்கு போலயே. எப்பா நம்ம தெரியாதனமங்க வந்துட்டோண்டி, பேசாம போயிருவோமா? இருடி, வந்தது வந்துட்டு இன்னும் கோடாங்கி என்ன சொல்றாரு என்ன ஏதுன்னு பாத்துட்டு போவோம். சரிடி.
இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
ஏ உடுக்க பிரச்சனை இருக்க போய் தானடா உன்னை கூப்பிட்டு இருக்கு, அப்புறம் என்னடா இங்க பிரச்சனை இருக்கு, அமானுஷ சக்தி இருக்குன்னு சுத்திட்டு கிடக்கா. ஐயோ இந்த சாட்டை வந்து என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே.
ஆமா சாமி, இங்க வாங்க, இந்த பிள்ளைக்கு தான் பிரச்சனை.
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? கோடாங்கி அதுவா ஏதோ பிஐ நேர்ல பார்த்தேன் நேர்ல பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரே பிஐ அங்க போகுது இங்க போகுதுன்னு ஒரே சொல்லி சொல்லி புலம்பிட்டு கிடக்கா. ஒரே காய்ச்சல் குளிர் ஜுரத்துல ஆடுறா, என்னன்னு தெரியல சாமி. ஓ அதான் விஷயமா, அவளுங்க தான் வந்திருக்காளுங்க.
எவ்வளவுங்க சாமி?
அதான் தூக்கு மாட்டினவளும் எரிஞ்சவளும் தான் வந்திருக்காளுங்க.
ஏ செல்லத்தாய்க்கா, என்னக்கா இவர் இப்படி கரெக்டா டான் டான்னு சொல்றாரு? ஐயோ உண்மையாவே அப்ப ரெண்டு பேயும் சின்ன பொண்ணுக்கு பிடிச்சிட்டோ?
ஐயோ சட என்னையா சொல்ற, சும்மாவே பீதியில இருக்கேன், சும்மா சும்மா இப்படி பயங்காட்டி விட்றியடா.
அந்த பொண்ணு நெத்தியில ஒரு பட்டையை போட்டு விடுங்க. சரிங்க சாமி.
ஐயே, நம்மளை வச்சு காமெடி கிமெடி பண்றானுங்களோ?
அவ மூஞ்சில பட்டைய போட்டோன்னு எனக்கு சிரிப்பா இருக்குடி. மூஞ்ச பாரு, நல்லா பழ மாதிரி இருக்கு. ஏ முனி, அங்க பேய விரட்ட வந்திருக்காவ, நீ சும்மா பல்ல காட்டிட்டு கிடக்கியோ? சும்மா வாயை மூடிட்டு இருடி. எப்பா வந்துட்டாப்பா, கொஞ்சம் சிரிப்பா இருந்து அதான் சிரிச்சேன். சிரிக்கவும் கூடாதா? சிரிக்கன்னா வெளியே போய் சிரி போ.
ஐயோ கோடாங்கி, என்னையா கையில சாட்டை உடுக்கெல்லாம் வச்சிருக்கா? உடுக்க பரவாயில்ல, சரி பேய் வரட்ட, சாட்டை எதுக்கு? ஐயோ அடிச்சிருவாரோ?
ஏ சின்ன பொண்ணு, கோடாங்கி அப்படிலாம் யோ வான்லாம் என்ன பேசுற மாதிரிலாம் பேசக்கூடாது. சும்மா உன் வீட்டுக்காரன பேசுற மாதிரி பேசிட்டு கிடக்கா.
ஐயோ நெட்ட, எல்லாம் நீ பண்ண வேலைதான். சாட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு, எனக்கு பயமா இருக்கு நெட்ட, மரியாதையா அவரை போக சொல்லிரு.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டு இருக்கா? வேற அவரு சாட்டி வச்சு தானே பிஐ விரட்ட முடியும். சாட்டி வச்சு அடிச்சா உனக்கு வலிக்காத பத்துக்கு அந்த பிஐக்கு தான் வலிக்கும். அதனால ஒண்ணும் பயப்படாத, தைரியமா இரு.
எங்க இருந்து தைரியமா இருக்க? இவரை பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிருவேன் போல, அப்படிலாம் பயமா கிடக்கு.
ஏம்மா உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேர் சின்ன பொண்ணு.
அடியே உன் பேர் என்ன?
ஐயோ கோடாங்கி, அவ்வளவுதான் மரியாதை பத்துக்க. அதான் சின்ன பொண்ணு இல்ல, அப்புறமா என்ன அடிய குடியன்ட்டு.
உன்னை இப்படி எல்லாம் பண்ணா நீ சரி வர மாட்டா, இரு.
ஐயோ நெட்டு, அந்த கோடாங்கி என்ன ஏதோ பண்ண போறாயா? நான் அடிச்சு கிடிச்சு கொண்டு போடுறதுக்குள்ள மரியாதையா அவரை வீட்டை விட்டு போக சொல்லிடுறியா?
ஏ சின்ன பொண்ணு கொஞ்சம் அமைதியா இருடி, அப்பதாண்டி உன்னை பிடிச்ச போயெல்லாம் போவோம்.
என்னது எனக்கு பேய் பிடிச்சிருக்கா? ஐயோ இதுங்களே ஏதோ ஒண்ணு முடிவு எடுத்துட்டு கிடக்கு. நானே பேய் கதை கேட்டு பயத்துல காய்ச்சல கிடக்கு. இதுங்க என்னடா பேய் பிடிச்சிட்டு பேய் பிடிச்சிட்டு கிடந்து கத்திட்டு கிடக்குங்க.
கோடாங்கி வந்து இருக்கேன், குமரி பேய பேர சொல்லு, அத்தா சாராயம் வாங்கி தாரேன், தயங்காம ஊற சொல்லு.
முடியாது முடியாது முடியாது.
அடே எப்பா எப்பா, எப்படி முடியாது முடியாதுன்னு சொல்றா பாரு. எம்மா உடம்புக்குள்ள பேய் பூந்து ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது போல. ஆமா சில தாய்க்கா, இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு நல்லா தானே பேசிட்டு இருந்தா, இப்ப பாத்தீங்களா இப்படி பண்றான்ட்டு.
அட போங்கடி, இவ்வளவு வேற ஆளுக்கு ஒரு கதையை கட்டு கிடக்காது. இப்பதானடி சின்ன பொண்ணு பேர சொன்னே, வேற எத்தனை நேரம் தான் இந்த கிழட்டு போய் பேர கட்டு கிடப்பான். யோ நெட்ட, என்னையா அந்த கோடாங்கி முன்னாடி விட்டு நீ பின்னாடி போயிட்ட? ஏன் நெட்ட பக்கத்துல வாயா. ஐயோ பயமா அடக்கி, இவன் வேற கையில சாட்டையெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கான். சாட்டையை பார்த்தாலே பயமா இருக்கே.
ஆட்டு ஈரல் சுட்டு தாரேன், அழகு பேயே ஆள வீடு, செருப்பால மாலை தாரேன், சின்ன பொண்ண வாழ வீடு.
யோ கோடாங்கி, அவ்வளவுதான் பாத்துக்க. ஆட்டு ஈரல வேண்டாம், மாட்டு ஈரல வேண்டாம், ஒழுங்கா ஓடிரு பாத்துக்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு சின்ன பொண்ணு வாழ விடணுமா? ஐயோ நானே சின்ன பொண்ணு தான், ஏன் என்ன ஃபர்ஸ்ட் ஒழுங்கா வாழ விடுங்கய்யா. இப்படி பேய் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு இப்படி ஊர்ல பொறலையே கிளப்பி விட்டுருவாங்க போலயே.
கொடங்கி பேய் எதுவும் போற மாதிரி இருக்கா? இவளை பிடிச்சிருக்கிறது நல்ல வசமான ரெண்டு பேய், அவளுங்க இவளை விட்டு போற மாதிரி இல்ல. ஐயோ என்ன கொடங்கி சொல்றியா? அப்ப என்ன பண்ணணும்?
சாமி ஏதாச்சும் சொல்லி அந்த ரெண்டு பேரையும் விரட்டி விடுங்க, பாவம் இது சின்ன பொண்ணு வாழ வேண்டிய பிள்ளை. ஏ முனியம்மா பயமா இருக்குடி, பாவமா இருக்குடி, என்னடி பண்றது? நம்ம சின்ன பொண்ணுக்கு இப்படி ஆயிட்டே. ஆமாடி பார்க்க பாவமா தான் இருக்கு, வேற என்ன பண்ண? அவ கேடுகட்ட நேரம் அவளுக்கு இப்ப பேய் வந்து பிடிச்சிருக்கு.
கொடங்கி ஏதாச்சும் பூஜை கீஜை எதுவும் போடணுமோ? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. இந்த சாட்டை இருக்குல்ல, இதை வச்சு ரெண்டு வெளு வெளுத்தோன்னாக்கி எப்படி பேய் ஓடுதுன்னு பாருங்க.
என்னது சாட்டை வச்சு அடிக்க போறீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, சாட்டை வச்சு அடிச்சா உனக்கு வலிக்காது பத்துக்க, உன் உடம்புக்குள்ள இருக்க பேய்க்கு தான் வலிக்கும், அதனால தைரியமா இரு.
யோ நெட்ட எங்க வாயா, நான் ஒண்ணு சாட்டை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறேன், வலிக்குதா இல்லையான்னு பாப்போம். என்னடா இவன் கிறுக்குத்தனமா பேசிட்டு கிடக்கான்.
ஏ சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இரு. பேய் போகணுமா இல்லையா?
ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன்னா இவளுங்க அவ்வளவு தூரம் நம்மள உயிரோட வச்சு கொன்றுவாள்வோ போலயே.
ஏ பேயே அமைதியா கடை.
எதுக்கு சாட்டை வச்சு வெளுக்கிறதுக்கா?
ஏ பேயே, சாட்டைய வச்சு வெளுக்கிற வெளுல நீ என்ன ஆகுறான்னு பாரு. கோடாங்கி கொஞ்சம் மெதுவா அடிங்களேன், அவ கொஞ்சம் பயப்படுவா பத்திருங்க பாவம். என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேய் உள்ள இருக்கும், மெதுவா அடிச்சா எப்படி வலிக்கும்? ரெண்டு பேயும் துரத்துல துரத்துல எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ ஐயோ இதுக்கு மேல இருந்தா இவன் நம்மள சாட்டை வச்சு அடிச்சே கொண்டு போடுவான். சின்ன பொண்ணு தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிரு.
ஏ பேயே நில்லு, எங்க ஓட பாக்குற?
அட போயா.
ஏ சின்ன பொண்ணு ஓடாதடி நில்லு. கோடாங்கி அவ வேற ஓடிட்டாளே. நான் பார்த்தேன், நான் அதை பார்த்தேன். நீங்க விவரம் தெரியாம சொல்லாதீங்க. ஓடுனது உங்க பொண்டாட்டி இல்ல, பேய் தான் ஓடி இருக்கு.
ஆமா நோ, பேய் தானே ஓடி இருக்கு. சாட்டையால அடிக்கிறேன்னு கோடாங்கி சொன்ன உடனே பயந்து ஓடிட்டு போல. இன்னும் சின்ன பொண்ணு எனக்கு கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துருவா.
ஆமா, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல உங்க பொண்டாட்டி வீடு வந்து சேருவா. சரிங்க கோடாங்கி, அப்ப நான் கிளம்புறேன். ஓம் காளி ஜெய் காளி, நல்லதே நடக்கும்.
என்ன அவ ரெண்டு மணி நேரத்துல வந்துருவானோ, அதுக்கப்புறம் நீங்க எதுவும் கேட்டுக்கிடாது, எல்லாம் சரியாயிரும். சரியாண்ணா?
சரிக்கோ.
என்னக்கோ ரெண்டு மணி நேரத்துல வருவா, நீங்க உடனே வந்துட்டா பாருங்க.
யோ நெட்ட, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா? காய்ச்சல்னு மூடிட்டு இருந்தேன், அதுக்குள்ள பேய் பிடிச்சிட்டு அது பிடிச்சிட்டு இது பிடிச்சிட்டு நான் ஊருக்குள்ள ஆளை கூட்டுன்ட்டியோ?
ஆமா, நீ எங்க போன?
ஆமா நான் எங்க போவேன், நான் எங்க போல ரூம் தான் இருந்தேன். இந்த கோடாங்கி போயிட்டாரா? எம்மா அவனே ஒரு ஃப்ராட் சாமி, அவனை கூப்பிட்டு வந்திருக்கியே.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? அவன் ஃப்ராடா? அவர் தாண்டி நம்ம ஊர் கோடாங்கி, அவர் தான் எல்லா பேயும் விரட்டுவாரு.
ஆமா பேய் வரட்டி கிழிச்சாரு. எனக்கு பேயே பிடிக்கலங்கிற நானே பேய்க்கு பயந்து போய் தான் அப்படி குளிர் காய்ச்சல் மாதிரி வந்துச்சுங்க. பேய் பிடிச்சிட்டு பேய் பிடிச்சிட்டீங்க.
இவன் நடி ஏதோ புது கதை சொல்லிட்டு திரியிறா, அதான் என்னன்னு தெரியல.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? அந்த கோடாங்கி டுபாக்கூரு அது இதுன்னு சொல்லிட்டு தெரியுறா. அவர் தானே ரெண்டு பேய் பிடிச்சிருக்குன்னு கரெக்டா எரிஞ்ச பேய் தூக்கு போட்ட பேயின்னு கரெக்டா சொன்னாரு. வேற அவருக்குலாம் எப்படி தெரியும்?
ஆமா அவருக்கு என்ன தெரியாது. யார் போய் அவரை கூப்பிட்டு வந்தா?
ஏடி நான் தாண்டி கூப்பிட்டு வந்தேன்.
எப்படி போய் கூப்பிட்டியே?
அதுவா, அது நேத்து நம்ம பேய் கதை பேசணும், அந்த கதையெல்லாம் எல்லாம் சொன்னேன். சொல்லிட்டு இந்த மாதிரி பயந்துட்டா போல பேய்க்கு எதுவும் பிடிச்சிட்டான்னு என்னன்னு வந்து பாருங்க நான் தாண்டி சொன்னேன்.
நான் வேற எல்லா கதையும் சொல்லியிருக்கல, வேற அவர் ரெண்டு பேய் என்ன மூணு பேய் பிடிச்சிருக்குன்னு கூட சொல்லுவாரு.
ஐயய்யே, அப்ப இவரும் டுபாக்கூரா?
ஐயோ ஐயோ எல்லாம் டுபாக்கூர் தான்கோ.
ஏ சின்ன பொண்ணு, இப்போ உனக்கு காய்ச்சல் சரியாயிட்டா இல்லையா?
ஐயோ நெட்ட, அது பயத்துல வந்த காய்ச்சலியா, எப்பனாலும் சரியாயிரும். இதுங்க வேற என்ன உயிரை வாங்கிட்டுங்க. எப்பா உடம்பு சரியில்லைன்னு கொஞ்சம் மூடிட்டு உட்கார கூட முடியல. அதுக்குள்ள ஒருத்தர் கோடாங்கி கூட்டு வாங்க, ஒருத்தங்க பேய் பிடிச்சிட்டுங்க. ஐயா
சரி விடும்டி, இப்ப எல்லாம் சரியாயிட்டுல, சரி பரவாயில்ல விடு. இனிமேட்டு எவ்வளோச்சும் பேய்க்கதை கோய்க்கதைன்னு என்கிட்ட வந்து கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களை பாத்துக்கிறேன்.
ஐயோ நீங்க சொன்னாலும் இனிமேட்டு நான் கேட்க மாட்டேன்ப்பா.
திருந்துனா சரிதான்.
சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிருடி.
Hi Revathi, hi Elaina, hi Lakshmi, hi Jayamurugan, hi Chitra, hi Chandra, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti, hi Keerthi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
Thanks for வாட்சிங்.